நம்ம வந்து இது வரைக்கும் பயந்துட்டு இருந்தோம். இப்ப அடுத்தது அப்படியே பயந்துட்டே இருந்தா வாழ்க்கை ஓடிடுமா? அடுத்தது வீரம். இந்த மெய்ப்பாடுகள்ல அடுத்தது முக்கியமான ஒன்று வீரம். வீரம்ன்றது பாத்தீங்கன்னா வீரத்துல பல வகை இருக்கு. முக்கியமா ரெண்டு வகை இருக்கு. அதாவது வீராவேசம் சொல்லுவாங்க, ஆவேசம் கலந்த ஒரு வீரம். மற்றொன்று ஆவேசம் இல்லை, பெருமிதம் கலந்த ஒரு வீரம். என்கிட்ட இந்த இந்த திறமை இருக்குன்னு சொல்லிட்டு பெருமிதத்தோட சொல்லக்கூடிய ஒரு வீரம். அந்த மாதிரி ரெண்டு வகையான வீரம் இருக்கு. இதுல வந்து எந்த வீரத்தை சொல்ல போறாங்க, இல்ல இது ரெண்டு இல்லாம மத்ததையும் சொல்ல போறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது மானுடா பயந்தது போதும், வீரத்தில் பொங்கி எழு, போர் வீரம் இதிலெல்லாம் நம் முன்னோர்கள் சிறந்து விளங்கினார்கள் அல்லவா? நம்ம முன்னோர்கள். அதாவது சீவக சிந்தாமணியில சீவகனுடைய வீரத்துக்கு நிகரா சொல்ல முடியுமா ஒரு அரசரை? வீரம்ன்றது நம்ம நம்ம சமணத்துல வீரம்ன்றது உள்ளவே இருக்கு. அது இருக்கிறது சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி, ஒரு பயத்தை பத்தி சொல்லியிருந்தேன் இல்லையா? இதே கல்லூரி காலத்துல இந்த ரேகிங்லாம் முடிஞ்சுது. முடி அந்த முடியிற நேரத்துல கடைசியா எங்க ஹாஸ்டல், நாங்களாம் ஹாஸ்டல்ல தங்கிட்டு இருப்போம். காலேஜ் பையனை ரேகிங் பண்ணிட்டாங்க. எங்க எங்க காலேஜில் வந்து எங்க ஹாஸ்டல் பையனை அவன் சொல்லியிருக்கான், நாங்களாம் ஹாஸ்டல்ல இருக்கிறேன், ஏன்னா ஹாஸ்டல் பசங்களை ஹாஸ்டல்லே ரேகிங் இருக்கும், காலேஜ்ல பண்ணக்கூடாது, பண்ணிட்டாங்க. அவன் ஹாஸ்டல்னு சொன்னதுக்கு அப்புறமா யாரா இருந்தா எனக்கு என்னன்னு ரேகிங் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு தகவல் தெரிஞ்சதும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது பேர் ஹாஸ்டல்லேருந்து வேகமாக ஓடுறோம், யார் அதுன்னு சொல்லிட்டு. ரேகிங் பண்ண ரெண்டு பேர் வேகமாக ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க, மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அவங்க ட்ரெயின் போகிறதுக்குள்ளே நாங்கள் பிடிச்சி சுற்றி வளைச்சிட்டோம். நல்லா அடிபட்டு அடி வாங்கியிருக்கான் என்னுடைய நண்பன். அங்கே வந்து கல்லூரியில் கூட படித்த ஃபஸ்ட் இயர். எங்களுக்கு அப்போ தான் என்னது ஃபஸ்ட் இயரில் ஒரு மூணு மாதம் முதல்ல இதெல்லாம் கோத்ரூ பண்ணுவோம் இல்லையா? என்னடா அது நம்ம ஹாஸ்டலோட இப்படி ஒரு ரேக்கிங் இருக்காது, இப்படி அடிச்சு ரத்த கலரியாக இருக்கானேன்னு ரொம்ப வருத்தமாகி போச்சு. அவன் ரொம்ப தினவட்டு சொன்னான், நான் யார் தெரியுமா, நான் மினிஸ்டருடைய மச்சான், எவனா ஒருத்த மேலே கை வைங்கடா, இரநூறு பேர் சுற்றி நிற்கிறாங்க, எவனா ஒருத்த கையை வைங்கடா உண்டிலன்னு பண்ணிடுறான் அப்படின்னதும் அத்தனை பேர் நின்றுட்டே இருக்காங்க. டப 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 டபன்னு வேகமாக ஓடி போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபைட்டரை வச்சுட்டு ஒரு அடி டங்குன்னு குத்துனேன். நான் தான் எல்லாம் அசந்துட்டாங்க, டக்குன்னு கீழே விழுந்தான். அதாவது அவன் எப்படி இருப்பான்னா சரத்குமார் மாதிரி இருப்பான், நான் தனுஷ் மாதிரி ஆள் ஒல்லியாக தான் இருப்பேன் கல்லூரி நேரத்தில். ஒரே அடி டக்குன்னு. ஏன்னா கல்லூரியில இல்லைன்னா ஞானப்படம் சொல்லுவாங்க, இந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு சந்தன போட்டு வச்சுக்கிட்டு ஞானப்படம், பயந்து பயந்து சீனியர் ரேக்கிங் பண்ணா பயந்து பயந்து ஓடுற ஆளு. ஆனா சக நண்பன் அவனை அடிச்சுட்டு ரத்த கலரையா இருக்கிறத பார்த்ததும், இது சும்மா கதைக்கு சொல்லலைங்க, நிஜத்துல நடந்தது. பயங்கரமா கோவம் வந்துட்டு வேகமா அத்தனை பேர் நிக்கிறாங்க, இருநூத்தி ஐம்பது பேர். எவன் முதல்ல கை வைக்கிறீங்க பார்த்துலானதும் தாங்கல, போயிட்டு ஒரே அடி, அவன் கீழே விழுந்தான். அடுத்த அடி எனக்கு கிடைக்கல. அந்த அளவுக்கு எல்லாரும் சுத்தி மூச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த வீரம்ன்றது நம்ம கிட்ட இருக்கதான் செய்யுது. அதுக்கு ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி என்னன்னா, பயந்ததா சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, சிறு வயதுல இருந்தே இந்த தண்டால இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு நூத்தி பதினோரு தண்டால ஒரே நேரத்துல எடுத்திருக்கேன். என்னுடைய தம்பி தான் எண்ணிட்டு இருந்தாப்ல. அது வந்து ரெக்கார்டு. அதை வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணதா எனக்கு தெரியல. அது ரொம்ப ஆசை. இப்பவும் அந்த அந்த இதெல்லாம் சொல்ற இந்த கரலக்கட்டை சுத்தத்தெல்லாம் எல்லாமே பிடிக்கும். அதனால ஆனா ஒண்ணு, வீரத்தை எப்பவுமே காட்டக்கூடாது, தேவைப்படுற நேரத்துல தான் காட்டணும். பொதுவா வீ உண்மையான வீரம் என்னன்னா அதை எந்த அளவுக்கு நம்ம அடக்கிறோமோ அதுதான் உண்மையான வீரம். தேவைப்படுற ஒரு சில நேரங்களை தான் காட்டணும். இப்போ நம்ம கவிதாயினி வந்திருக்காங்க, அவங்களுடைய வீரத்தை நம்ம வந்து பார்ப்போம் மேடையில. வாருங்கள், கவிதாருங்கள்.
கடவுள் வாழ்த்து. கட்டளை கலித்துறை. கேளா செவிகளும் கேட்க துடித்திடும் சொல்லதுவே, மீளா துயரத்தை நொடியினில் போக்கிடும் சொல்லதுவே, தாளா துயரை அனலில் கரைத்திடும் சொல்லதுவே, மாலா அருகனை போற்றிடும் ஓமெனும் மந்திரமே. இன்னிசை வெண்பா. அருகன் அடியை தினமும் தொழுதால் இருளும் அகன்று இனிமை விளையும், மருளதை நீக்கும் பகவன் அருகன் அருளை அடைவோம் பணிந்து. அருகனை பணிந்து மொழி வணக்கம். நிலைமண்டில ஆசிரியப்பா. வனப்புகள் மிகுந்து வண்டுகள் மொய்த்து தேன் சுவை சொரிந்த வண்டமிழ் மொழியுது, முன்னம் தோன்றி எண்ணம் நிறைந்து சங்கம் வைத்து தழைத்த மொழியுதுவே. சிந்தையில் சிறந்து எந்தையை வளர்த்து முந்தை உதித்த விந்தை மொழியுது, உணர்வினை உயிராக்கி மனதினை இதமாக்கி மாற்றத்தை தினமேற்று மாறாது நிற்கும் மொழி பெருமொழியின் துணையோடு. அவையோர் வணக்கம். நிலைமண்டில ஆசிரியப்பா. நல்லற பணியை நாளும் மாற்றி சொல்லிலே என்றும் நயம்பட கூறி வல்லமை மிகுந்த ஆற்றலை தந்து அல்லவராக நல்மனம் கொண்ட நல்லறம் போற்றும் எல்லற உறவுகள் எல்லாருக்கும் மகிழ்நிறை காலை வணக்கம். கவிராசர் வணக்கம். பற்றோடை வெண்பா. வியப்பை கொடுக்கும் புதிரின் தலைவர், வியப்பை கொடுக்கும் புதிரின் தலைவர், மொழிக்கு பிடித்த புலவர், உயர்ந்தவர், வந்தை அளித்த தமிழின் மகனவர், வந்தை அளித்த தமிழின் மகனவர், சிந்தை குளிர வெண்பாக்கள் இயற்றிய, சிந்தை குளிர வெண்பாக்கள் இயற்றிய விந்தை குரலால் மனதில் நுழைந்த கவிமகராசன் இவர். இன்னிசை வெண்பா. கவியில் சிறந்து மொழியில் மிளிர்ந்து, கவியில் சிறந்து மொழியில் மிளிர்ந்து புவியில் புதிதாய் புலவர் பலரை, புவியில் புதிதாய் புலவர் பலரை குவிக்கும் பணிதல், குவிக்கும் பணியை தொடர்தல், புவியில் புதிதாய் புலவர் பலரை குவிக்கும் பணியை தொடர்தல் குருவாம் கவிராசன் அவர் சிறப்பு. எம் ஆசான் கவிராசர் மகராசர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். புலவர் வாழ்த்து. நேரிசை வெண்பா. தமிழின் வழியில், தமிழின் வழியில் இனிதாய் இணைந்து, தமிழின் வழியில் இனிதாய் இணைந்து அமிழ்தாய் மொழியை உணர்ந்து தமிழில் இமிழ்தாய் அழிவிலா பாக்கள் தருமென் தமிழ் உறவிற்கு நல்வாழ்த்துக்கள். நவரசத்தில் ஒரு ரசம் வீரத்தின் சுவையை உங்களுடன் சுவைக்கிறேன். அவனி உதித்த அற்புத நாளில், அவனி உதித்த அற்புத நாளில் அவனியோடு உதித்த ஆளுமை வீரம், மொழியில் அழகாய் மிளிரும் வீரம், விழியின் சொல்லை மொழியால் உணர்த்தி, விழியின் சொல்லை மொழியால் உணர்த்தி விந்தை செய்வது சிந்தையின் வீரம், மண் பேசும் மாந்தரின் வீரம், கண் பேசும் காதலின் வீரம், நூல் கூறும் பெண்களின் வீரம், கார் கூறும் மழையின் வீரம், கார் கூறும் மழையின் வீரம், வாள் கூறும் தோளின் வீரம், வெற்றியில் நழுவி, வெற்றியில் நழுவி தோல்வியை தழுவும், வெற்றியில் நழுவி தோல்வியை தழுவும் துவளா மனதின் அயரா முகத்தின் அழகு சிரிப்பு அதுவும் வீரம், தவறி விழுந்த மழலை திமிரி எழுந்து சிரிக்கும், தவறி விழுந்த மழலை திமிரி எழுந்து சிரிக்கும், சிரித்தவுடன் மெதுவாய் திடத்துடனே நடக்கும், சிரித்தவுடன் மெதுவாய் திடத்துடனே நடக்கும், அதுவும் வீரம். உயிரும் பிறந்து உயிரும் பிறக்கும், உயிரும் பிற உயிரும் பிரிந்து உயிரும் பிறக்கும், பிறந்த உயிரில் பிரிந்தது உயிர்க்கும், உயிரும் பிரிந்து உயிரும் பிறக்கும், பிறந்த உயிரில் பிரிந்தது உயிர்க்கும், உயிர் வழி தாங்கும் உயர்ந்தவளின் வீரம் உயர்ந்ததுவே. இருளும் அகல அறவழி சென்று, இருளும் அகல அறவழி சென்று பொருளை தேடி தொழிலும் செய்து, பொருளை தேடி தொழிலும் செய்து, பொருளை பெற்று பெற்றதை பகிர்ந்து, பொருளை பெற்று பெற்றதை பகிர்ந்து அறவழி மாறாது இருப்பது ஆடவனின் வீரம். எந்நிலை வந்தாலும் எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறா தகைசால் குணமே தலைவனின் வீரம். இகழும் இடத்தில் புன்னகை வீரம், புகழும் இடத்தில் மௌனம் வீரம், முடியா நேரத்தில் முயற்சி வீரம், வென்ற பிறகு பயிற்சியும் வீரம், வென்ற பிறகு பயிற்சியும் வீரம். தன்னை அழிக்க மொழி பல வந்தும், தன்னை அழிக்க மொழி பல வந்தும் அழியா புகழுடன் ஆளுமை செய்து, அழியா புகழுடன் ஆளுமை செய்து காலம் ஏற்கும் கருத்தினை, காலம் ஏற்கும் கருத்தினை தன்னுள் கொண்ட அன்னை மொழியின் அன்பும் வீரம். பாரதி பாட்டில் பலவும் வீரம், பாரதி பாட்டில் பலவும் வீரம், சாரதியை போற்றுவது அரசர்க்கு வீரம். தீரமில்லா இடமும் இல்லை, வீரமில்லா உலகம் இல்லை, தீரமில்லா இடமும் இல்லை, வீரமில்லா உலகம் இல்லை. பெண்ணின் வீரம் நடையில் தெரியும், ஆணின் வீரம் குணத்தில் புரியும், எழுத்தின் வீரம் சொல்லில் தெரியும், சொல்லின் வீரம் செயலே ஆகும். தன்னின் எளியோரை தவிர்த்து, தன்னின் எளியோரை தவிர்த்து தன்னின் வலியோரை எதிர்ப்பதும் வீரம். மனதில் திடமும் திரண்ட தோளும் கட்டமைத்த மேனியும் முறுக்கு மீசையுடன் தருக்கு மொழியும் வீரிய நடையும் சீரிய பார்வையும் வீரர்க்கு அழகு. மனதில் திடமும் திரண்ட தோளும் கட்டமைத்த மேனியும் முறுக்கு மீசையுடன் தருக்கு மொழியும் வீரிய நடையும் சீரிய பார்வையும் வீரர்க்கு அழகு. நெறியில் மாறா குணம், சரியாய் வாழும் திடம், உடையாத பலம், சிதையாத மனம், சிரிக்கும் முகம், சிறந்த உடை, திமிர்ந்த சொல், நிமிர்ந்த குரல், எண்ண தெளிவு, கண்ணில் புலிவு பொலிவு, நெஞ்சில் துணிவு, இவையினால் நிலையாகும் வீரம். நெறியில் மாறா குணம், சரியாய் வாழும் திடம், உடையாத பலம், சிதையாத மனம், சிரிக்கும் முகம், சிறந்த உடை, திமிர்ந்த சொல், நிமிர்ந்த குரல், எண்ண தெளிவு, கண்ணில் பொலிவு, நெஞ்சில் துணைவி துணிவு, இவையினால் நிலையாகும் வீரம்.
இளமையை காட்டும் வீரம் வளமையை கூட்டும். இளமையை காட்டும் வீரம் வளமையை கூட்டும். மலையென நின்று மரமென வளர்ந்து, மலையென நின்று மரமென வளர்ந்து, காற்றென பரவி கடலென எழுந்து, காற்றென பரவி கடலென எழுந்து, நெருப்பென வெடிக்கும் யாவும் வீரம். நெருப்பென வெடிக்கும் யாவும் வீரம். மலையென நின்று மரமென வளர்ந்து, காற்றென பரவி கடலென எழுந்து, நெருப்பென வெடிக்கும் யாவும் வீரம். கவியரங்கை கண்ட அறம் நிறை அன்பர்களுக்கும், கவியரங்கை தந்த கவிராசர் அவருக்கும், கவியரங்கில் கலந்த புலவர்களுக்கும், கவியரங்கம் நடத்திட்ட துணையாய் இருந்தோர்க்கும், கவியரங்கம் நிகழ்வில் அனைவருக்கும் அன்பாய் கவியின் வழியில் நன்றியை நவில்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீரத்தை, வீரத்தின் பெருமிதத்தை கவி பாடிய திருமதி கீர்த்தனா தேவி அவர்களை அந்த வீர மங்கையாய் வீறு கொண்டு எழுந்ததை பாராட்டுகிறேன். வீரத்தின் வலிமையை கண்டோம். வீரமாய் உன் கவி வெளிப்பட்டது, உம் கவியிலும் வீரம் வெளிப்பட்டது. வீரமாய் உன் கவி வெளிப்பட்டது, கவியிலும் வீரம் வெளிப்பட்டது. நவரசத்தில் வீர பெருமிதத்தை பெருமிதத்தோடு பாடிய பெருமிதத்தோடு கேட்டு மகிழ்ந்தோம் அல்லவா? இந்த வீரத்தை பற்றி நானும் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். வீரத்தை பெருமிதத்தோடு கலந்த ஒரு வீரம். பாரதி சொல்லுவார் அல்லவா, மெல்ல தமிழினி சாகும் என்று. பாரதி அழகிய சந்தத்திலே எழுதுவார். ஆனால் நான் கவிராசன் அதற்கு நிகராக எழுதினால் நன்றாக இருக்குமா? அதை விட ஒரு ஒரு எட்டு மடங்கு சிறந்த சந்தத்திலே அதை எழுதியிருந்தேன். அந்த செய்யுள், தமிழினி மெல்லச் சாகும் என்ற பேதைகள் சொல்லிங்கு பொய்த்திட வைப்போம். மெல்ல தமிழினி வாழும் சிங்க தமிழது, மெல்ல தமிழினி வாழும் வாழ்வாங்க வாழ விரைந்தோடி வருவோம். இழிந்து மொழிந்து குலைந்து கலைந்து நலிந்து மலிந்து குனிந்து பணிந்து சென்றாதல் தின்றாதல் மன்றாடல் போன்றாதல் ஆகும். நிமிர்ந்து நின்றாதல் நன்றாதல் அன்றாதல் என்றாதல் ஒன்றாதல் வென்றாதல் ஆகும். அது குன்றாமல் இன்றாதல் இனிதாதல் காண்போம். ஆடுதலை என தொடங்கும் அது ஆதவ மண்டலம் என்று அறிவோம். கேடு தரும் பகைவர் முன்னே நற்கேண்மையால் மொழிகாத்து இனங்காத்து வெல்வீர். நித்திரை கொண்டது போதும் இனி சித்திரை வந்தது நல் முத்திரை பதிப்போம் என்று கூறி அற்புதமாக கவி பாடிய கீர்த்தனா அவர்களையும் பாராட்டி அடுத்ததாக அடுத்ததாக தலைப்பு இளிவரல். இந்த நவரசத்துக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சு இதுல எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடித்த ஒரு ஐந்து தலைப்புகளை சொல்லுங்க அப்படின்னு இருந்தோம். எல்லாரும் ஒவ்வொரு தலைப்பு ஒரு ஐந்து சொன்னாங்க. இளிவரலை யாருமே எடுக்கல. நம்ம நண்பர் தேரா பார்த்தாரு என்னுடைய நிலைமை என்ன, யாரையாவது ஒருத்தரை நான் வந்து நிர்பந்தித்து தான் அந்த தலைப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. அதை யோசிச்சுட்டு அவர் ஐந்தாவது தலைப்பா அவர் வந்து இளிவரல்னு அவரே வந்து போட்டுக்கிட்டார். யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், அதை நான் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு குழுவில் நினைவுபடுத்திருந்தேன், யாராவது எடுத்துக்கிறீங்களா, அதை இன்னும் யாருமே எடுக்கலன்னு. தேரா வந்து அதை எடுத்துட்டு இருந்தாரு. உண்மையிலே அதுக்கு தனிப்பட்ட முறையில் அவரை பாராட்டுறேன்.